Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான TRX mining தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமே பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால் கண்டிப்பாக யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் உங்கள் TRX wallet அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். TRX wallet அட்ரஸ்னால் எது வேணாலும் இருக்கலாம். ட்ரஸ்ட் வேலட்டாக இருக்கலாம், ஃபைனான்ஸாக இருக்கலாம், ஃபாஸ்ட் பேயாக கூட இருக்கலாம். ஆனால் ட்ரஸ்டடாக ஏதாட்டும் ஒரு வேலட்டோட அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அதை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு ஸ்டார்ட் மைனிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்ட். இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு லைவாக இப்போ மைன் ஆகிட்டு இருக்கும். அப்படி கீழே பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் ரெஃபர் லிங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ரெஃபரல் பண்ணி ஏர்னிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஃபரல் பண்ணி அவங்க டெபாசிட் பண்ணால் அதில் உங்களுக்கு 20% வந்து போனஸ் கிடைக்கும். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். கீழே ஸ்கோர் பண்ணிங்கன்னா இதில் பிளான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து 12 TRX வந்து டெபாசிட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து 3 நாளில் எவ்வளோ கிடைக்குன்னா 19.2 TRX கிடைக்கும். ஒரு நாளைக்கு வந்து 6.4 TRX வரையும் மைனிங் ஆகும். அதே மாதிரி இதில் எக்கச்சக்க பிளான் கொடுத்துருக்காங்க. அடுத்த பிளான் வந்து 45 TRX. நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 நாளில் வந்து 63 TRX வரையும் கிடைக்கும். அப்படி எக்கச்சக்க பிளான் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிடுங்க. அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நீங்கள் தேவைப்பட்டால் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். அப்படி கீழே லாஸ்ட் வந்துடுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து 50 GH mining power வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது எத்தனை நாளைக்குன்னு கொடுப்பாங்கன்னா ஒரு 1850 நாளைக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் 1850 நாள் வரையும் இந்த சைட் வந்து ஒர்க் ஆகாது. நம்ம அதுக்குள்ளே நீங்கள் மினிமம் விட்ரால் ரீச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் விட்ரால் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். மற்ற ஆப்ஷன் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே செட்டிங் கொடுத்துருப்பாங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். மை செட்டிங்கை.
மை செட்டிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் விட்ரால் டெபாசிட் எடுத்தால் ரெஃபரல் பண்ணால் நீங்கள் டெபாசிட் பண்ண மிச்சல உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கலாம், அந்த இது எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. எனக்கு ரெஃபரல் வந்து 0வில் தான் இருக்குது. நான் ஏதோ ரெஃபரல் பண்ணல. நான் டெபாசிட் வந்து 12 12 ரெண்டாட்டம் பண்ணியிருக்கேன். நான் விட்ரால் எதுவுமே எடுக்கல, 0வில் தான் இருக்குது. எனக்கு பெண்டிங் அமௌண்ட்டும் எதுவுமே இல்லை. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இதில் சப்போர்ட் சார்ட் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நேம், உங்கள் மெயில், நீங்கள் விட்ராலில் ப்ராப்ளம்னா விட்ரால்னு அடிங்க, டெபாசிட்டில் பிரச்சனைனா டெபாசிட்னு அடிங்க. கீழே என்ன பிரச்சனைங்கிறத டைப் பண்ணி சென்டை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. எப்படியும் 48 மணி நேரம் கழித்து தான் ரிப்ளை பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த சைட்டு ஒர்க்கிங்கில் இருந்தால் கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்துருவாங்க. அப்படி இந்த சைட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஒர்க்கிங்கில் இல்லைன்னா ரிப்ளை கிடைக்காது உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த சைட்டில் விட்ரால் எடுத்திருப்பாங்களா அந்த ஹிஸ்ட்ரிலாம் இதில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு டேட் வரையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்கலாம். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த சைட்டில் டெபாசிட் பண்ணியிருப்பாங்களா அந்த ஹிஸ்ட்ரியும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் இன்னைக்கு டேட் வரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதையும் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் டெபாசிட் பண்ணலன்னா ஃப்ரீயாக மைனிங் பண்ணுறேன்னா நீங்கள் எதுவுமே செக் பண்ண வேண்டாம், மைனிங் பண்ணி விட்ருங்க. மினிமம் விட்ரால் வந்தோடனே நீங்கள் விட்ரால் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது டேஷ்போர்டை கிளிக் பண்ணி டேஷ்போர்டு வந்துடுங்க. இதில் எனக்கு பேலன்ஸ் வந்து 38 TRX இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இதில் விட்ரால் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் மினிமம் விட்ரால் வந்து 5 TRX தான், நம்ம எவ்வளோ நாளும் விட்ரால் எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபீஸ் வந்து இவங்க 1.5 TRX வந்து ஃபீஸாக பிடிக்காங்க. இதில் வந்து என் ட்ரஸ்ட் வாலெட்டு வேலட் அட்ரஸை ஆல்ரெடி நான் சைன் அப் பண்ண என்ட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ என் ட்ரஸ்ட் வாலெட்டை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ என் ட்ரஸ்ட் வாலெட்டை TRX balance வந்து 0வில் தான் இருக்குது. இப்போ அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிட்டு கன்ஃபார்ம் விட்ராலை கிளிக் பண்ணுறேன்.
விட்ரால் ரிக்வெஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மை செட்டிங்கை கிளிக் பண்ணி இதில் விட்ரால் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் விட்ரால் பெண்டிங்னு கொடுத்துருக்காங்க ஹிஸ்ட்ரியில். நம்ம வந்து 38 TRX வந்து விட்ரால் கொடுத்துருந்தோம். அதுக்கு இவங்க ஃபீஸ் போக எவ்வளோ கொடுக்காங்கன்னா 36.5 TRX வந்து விட்ரால் கொடுப்பாங்க. இன்னும் விட்ரால் கொடுக்கல, பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டையும் செக் பண்ணிடலாம். விட்ரால் இன்னும் கொடுக்கல, பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ விட்ரால் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி மற்ற இதை செக் பண்ணிடலாம் கொஞ்சம். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி டேஷ்போர்டு வந்துடுங்க. டேஷ்போர்டு வந்துட்டு இதில் சப்போர்ட் சார்ட்னு கொடுத்துருக்காங்களா, இதில் டெலிகிராம் சிம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். டைரெக்டாக இவங்க டெலிகிராம் பேஜுக்குள்ளே உங்களுக்கு லோடாகி போகும். இந்த சைட் வந்து 3ஆம் தேதி தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. லான்ச் பண்ணப்பவுமே நான் மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணி டெபாசிட் பண்ணிட்டேன். இந்த சைட் வந்து ஒரு மாதம் தான் ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சைட் ஒர்க் ஆகுமான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மாதம் ஒர்க் ஆகும் ஓரளவு. லான்ச் டேட்னு எல்லாம் கொடுத்து 3ஆம் தேதி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 3ல் தான் இது வந்து லான்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து இதில் அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் டெலிகிராம் கஸ்டமர் சார்ட்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு பேஜுக்குள்ளே லோட் ஆகும். இதில் எப்போவும் ஆன்லைனில் தான் இருக்கும். இதில் ஆன்லைனில் இல்லைன்னா அதில் லாஸ்ட் சீசனை பாருங்கள், எந்த டேட்டு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டேட்டு கொடுத்துருக்காங்கன்னா இன்றைக்கி வரையும் இந்த சைட் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஏதாட்டும் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுட், இப்போ விட்ரால் டெபாசிட்டில் பிரச்சனை அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. இதையும் கண்டிப்பாக இதில் செக் பண்ணிக்கிடுங்க. செக் பண்ணி நீங்கள் இந்த சைட்டில் மைனிங் பண்ணுங்கள். டெபாசிட் பண்ணி மைனிங் பண்ணுறது உங்கள் ஓன் விருப்பம் தான். நான் பண்ணுறேன் நீங்கள் பண்ண வேண்டாம், அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க. ஆனால் டெபாசிட் பண்ணால் உங்களுக்கு ப்ராஃபிட்டு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சைட்டை நீங்கள் ஒரு மாதம் கழித்து பார்க்கிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெபாசிட் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக மைனிங் பண்ணி உங்கள் ப்ராஃபிட்டை பார்த்துடுங்க. இல்லை நீங்கள் இன்றைக்கோ நாளைக்கோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஏன்னா நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன்.
என்ன விட்டால் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விட்ரால் கொடுத்துட்டாங்க. இதில் எனக்கு பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ பெய்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம். ட்ரஸ்ட் வாலெட்லேயும் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு நம்ம வந்து 38 TRX வந்து விட்ரால் கொடுத்துருந்தோம். இவங்க ஃபீஸ் போக 36.5 TRX வந்து விட்ரால் கொடுத்துருக்காங்க. எனக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் கொடுத்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த சைட் வந்து ஒர்க்கிங்கில் இருந்தால் கண்டிப்பாக பேமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. அப்படி இந்த சைட் வந்து ஒர்க்கிங்கில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டெபாசிட் பண்ணாங்க. இன்றைக்கி நாளைக்கு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெபாசிட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதெல்லாம் மறுபடியும் ஒரு 12 TRX வந்து டெபாசிட் பண்ண போகிறேன். பே பிளான் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஒரு வேலட் அட்ரஸ் இப்படி காமிக்கும். வேலட் அட்ரஸ் காமிக்கும். நம்ம வந்து 12 TRX வந்து டெபாசிட் பண்ண போகிறோம். எல்லாமே இதில் காமிக்கும். இப்போ நான் அந்த வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ என் ட்ரஸ்ட் வாலெட்டை ஓப்பன் பண்ணுறேன். இதில் சென்டில் போய் காப்பி பண்ண வேலட் அட்ரஸ் இதில் பேஸ்ட் பண்ணிட்டு அமௌண்ட்டு 12 TRXஐ என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ கீழே கன்ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். பெண்டிங் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிட்டு இதில் மை செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இதில் பெண்டிங்கில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதில் பெண்டிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம டெபாசிட் பண்ணோம்லாம் ஒரு 12 TRX அது வந்து இப்போ பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ப்ராசஸிங் ஆக ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ டெபாசிட் ஆகி எல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டுனா இதில் மென்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ ப்ராசஸிங்கில் இருக்குது, அதனால் பெண்டிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம 12 TRX வந்து டெபாசிட் பண்ணியிருந்தோம். அது வந்து பெண்டிங்லேருந்து இப்போ டெபாசிட் ஆகிட்டு இப்போ டேஷ்போர்டு வந்துடுங்க.
கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்த 50 GH mining power தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ பண்ணணும் TRX deposit பண்ணோம்னா அதுக்கு வந்து 160 GH mining power வந்து இவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அது வந்து 3 நாள் வேலிடேஷனாக இருக்கும். எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான மைனிங் சைட். கண்டிப்பாக இதில் மைனிங் பண்ணாங்க, மைனிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.